ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், நம்ம செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். பார்த்துட்டு வியூவர்ஸ், கொஞ்சம் சுண்டைக்காய் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் அந்தி மந்தார விதைகள் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இன்னைக்கு காலையில் தான் தண்ணி ஊற்றும் போது பார்த்தேன் வியூவர்ஸ், ஒரு பாவக்காய் வந்து எனக்கே தெரியாமல் உள்ளே ஒன்று கிடக்குது. அதையும் உங்கள்கிட்ட காமிக்கேன் பாருங்க. அதையும் இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், இன்னைக்கு தான் தண்ணி ஊற்றும் போது இப்படி அடியில் கூடி அங்கிட்டு கூடி செடியில் பார்த்தா இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக முத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாவக்காய் நான் பார்க்கவே இல்லை. என்னடா காயே இந்த வட்டம் நமக்கு வரலையே பாவக்காயே அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அடியில் கூடி உள்ளே கிடக்காது. இன்னும் தேடி பார்க்கணும் வியூவர்ஸ், இன்னும் கொஞ்சம் பாவக்காய் கிடக்கா என்னன்னு சொல்லி பார்க்கணும். இதை பிடுங்க வரல, நம்ம சிசரை வச்சு கட் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் கொடி வந்து இதாயிரும், அதனால் அது இருக்கட்டும். கொஞ்சம் என்ன செஞ்சேன், சுண்டக்காய் செடியுமே கொஞ்சம் என்ன செஞ்சு விட்டேன், இந்த இடத்துலலாம் கொஞ்சம் ஒடிச்சு விட்டேன். ஒடிச்சு விட்டேன்னு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல புது தளிர் வந்துச்சு பாருங்க. புது தளிர் வந்து நல்லா மொட்டு வச்சுட்டாங்க. அதனால் நல்லா அடுத்தாப்புல இந்த செடியெல்லாம் நல்லா செழிப்பாகவும் இருக்குது பாருங்க. இப்போ மாறி மாறி நம்ம உரம் ஊற்றிருக்கோம்ல, ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா சிறப்பாக இருக்குது. அதேமாதிரி இதில் விதை வந்துட்டாங்க. கருவேப்பிலையில் பூ பூத்துருந்துச்சுல, இந்த காய் வந்துடுச்சு. இதே என்ன செய்யணும், பழுக்க வச்சு நல்லா எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சோம்னா யாரும் சகோதரிகள் கேட்டாங்கன்னா என்ன செஞ்சணும், இது வந்து நாட்டு கருவேப்பிலை. இது தொட்டிலே போய் 4 வருஷத்துக்கு மேலே வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சேனலில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே என்ன செய்வேன், செடி ஆசை உண்டு. அதனால் ரோஜா பூ கண்ணாக தான் வாங்கி வச்சு வளர்த்தேன். இப்போ நான் சேனல் ஆரம்பிச்சப்பறம் தான் என்ன செஞ்சுருக்கேன், எல்லா வகை செடியுமே வளர்க்குறேன். இன்றைக்கி மாடி தோட்ட கிட்டு வாங்கலான்ட்டு போனோம் விவர்ஸ். போனால் கிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு, வேணால் விதை மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. விதை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, காமிக்க உங்களுக்கு. இந்த பாருங்க விவர்ஸ், ஒரு ஆதார் கார்டு நம்ம ஜெராக்ஸ் கொடுத்தோம்னா சரி, இந்த விதையெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம ஒரு ஜெராக்ஸுக்கு மொத்தம் இதில் வந்து 6 பாக்கெட் இருக்குது. வெண்டைக்காய் விதை, சீனி அவரைக்காய் விதை, போனட்டும் வெந்த தாளில் கொடுத்துருந்தாங்க. நமத்து போய் விதையெல்லாம் இதாயிருச்சு. இந்த வட்டம் நல்லா பிளாஸ்டிக் கவரில் கொடுத்துருக்காங்க. இது தக்காளி விதை, மிளகா, இது கீரை விதைன்னு கொடுத்துருக்காங்க. எல்லா கீரையும் கலந்துருக்கா என்னன்னு தெரில. இது போக கத்திரிக்காய் விதை, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ன செய்ய போகிறோம், தைப்பட்டத்துக்கு போடுறதுக்காக வாங்கியிருக்கேன். நான் ஒரு 5-6 க்ரோ பேக் வாங்கி என்ன சின்ன காய்கறி கழிவை வந்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டே வரணும் உரமாக்குறதுக்கு. இந்த பாருங்க, கொஞ்சம் சுண்டைக்காவும் கட் பண்ணி விட்டேன்ல, சுண்டைக்காயும் எடுத்திருக்கேன். அந்தி மந்தார விதை எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்க.
நான் இதில் வந்து பிங்க்கு, ஆரஞ்சு, எல்லோ மூணுமே கலந்துருக்காங்க. அது போட்டு முளைச்சா தான் தெரியும். நம்ம தனித்தனியாக எடுக்கல, எடுக்கும் போது டக்கு டக்குன்னு எடுத்துறோமா, அப்படியே ஒரே இதாகவே எடுத்தாச்சு. அதனால் விவர்ஸ் நீங்களும் என்ன செய்யுங்க, இப்படி ஆதார் கார்டை கொண்டே கொடுத்தீங்கன்னா தோட்டக்கலைத்துறையில் இப்படி விதை கொடுக்குறாங்க. இந்த வட்டம் விதை போட்டு போனால் அவரை கொடுக்கல இந்த வட்டம். ஏன்னா போன வட்டமே நமக்கு கொடி அவரை தான் வந்துச்சு, அவங்க கொடுத்ததில்ல செடி அவரை இல்லைன்ட்டாங்க. அவரை விதைன்னு கொடுத்தாங்க, நமக்கு வந்தது கொடி அவரை தான் வந்துச்சு. அதனால் இந்த வட்டம் அந்த விதையும் இல்லை. அது போக நமக்கு இந்த வட்டம் இது சீனி அவரை விதை கிடச்சிருக்கு. எனக்கு சீனி அவரைக்காய் தான் போட்டு எடுக்கணும்னு ஆசை ரொம்ப நாளாக. போன வட்டம் போட்டேன், இந்த பனியோட ரொம்ப இதாகி போச்சு. அதனால் இது வந்து தை பிறக்க வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து விதை ஊனணும்னு வச்சுருக்கேன் இந்த வட்டம். ஊனிட்டு இந்த வட்டம் சீனி அவரைக்காய் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெண்டைக்காயும் அடுத்தாப்புல முத்திடுவாங்க, அதனால் இதுகளையும் எடுத்துருவோம். வெண்டைக்காய் செடியும் இருக்குது, அடுத்தாப்புல வெண்டைக்காய் விதையும் போட போகிறேன் விவர்ஸ். போட்டு அதே மாதிரி நீங்கள் ஆரஞ்சு பழ செடிகள் இங்கே இருக்குது பாருங்கள் விவர்ஸ். இந்த பூச்சி தான் என்ன செய்வாங்க, நல்லா பெருசாக ஆயிடுவாங்க. இந்த பூச்சியை நம்ம என்ன செய்யக்கூடாது, விட்டு வைக்கக்கூடாது. என்ன செய்யணும்னா அந்த இலையோடு வச்சு இப்படியே நசுக்கி அதை கொன்றணும். இந்த பாருங்க இலையை ஃபுல் எப்படி கடிச்சிருக்காங்கன்னு பாருங்க, நல்லா குருத்து இலையாக கடிச்சிருவாங்க. இவங்க தான் என்ன செய்வாங்க, பெருசாகி எல்லா செடிக்கும் போய் கடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால் இது கருவேப்பிலைக்கு வரும், ஆரஞ்சு பழத்துக்கு, அப்புறமா எலுமிச்சம்பழ கண்ணுக்கு, அப்புறம் கத்திரிக்காய் செடிக்கு, எல்லாம் இந்த செடிகளுக்கெல்லாம் வர்ற பூச்சி இந்த புழு தான். இருக்க இருக்க நல்லா பெருசாகி நல்லா க்ரீன் கலராக பெருசாக வந்துடும். இதை நம்ம இப்போ நேரமே பார்க்கணும். செடியை நம்ம பார்க்கும்போது தண்ணி ஊற்றும் போது செய்யும் போது இதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். பார்த்தா தான் என்ன செய்ய முடியும், நம்ம செடியை வந்து காப்பாற்ற முடியும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் வச்சுருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நித்தியமில்லை அடுத்த பேட்சுக்கு பூ வைக்க மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டா விவர்ஸ். இந்த பாருங்க, ஒரு ஒரு பேட்சாக முடியுது. முடிய முடிய என்ன செய்கிறாங்க, தளிர் வந்து வந்து அடுத்தாப்புல மொட்டு வைக்க ஆரம்பிக்காங்க. இந்த இதெல்லாம் நம்ம எடுத்தது இதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம இதை ஒடிச்சு விட்டுறணும். இப்படி என்ன செய்யணும், இதை இப்படி கிள்ளி ஒடிச்சு விட்டோம்னா சரி, அடுத்தாப்புல என்ன செய்வாங்க, புது கிளைகள் வந்து நிறையா மொட்டு வைக்கும். எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. காலையிலே தண்ணி நேற்று வரைக்கும் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் எல்லாம் கொடுத்தோம்னா, அன்றைக்கி வெறும் மழை தண்ணி மட்டும் இருந்துச்சு. அதைத்தான் என்ன செஞ்சு விட்டேன், எல்லா செடிகளும் கொடுத்து விட்டேன். செடி எல்லாமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. Thank you.